அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நெடுநாளாக நீங்கள் முயற்சி செய்தும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. அதாவது நான் விரும்பும் நபர்கிட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், பழகி பார்த்துட்டேன். ஆனால் என் இஷ்டப்படி என்னப்படி அவர்கள் நடக்கவில்லை. அதாவது என்னுடைய இஷ்டப்படி என்னப்படி அவங்க நடக்க மாட்டேன்றாங்க. என்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை எதுவும் இருக்க மாட்டேங்குது. நான் அவங்கள விரும்புகிறேன், ஆனால் அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, பழகுறாங்க, ஆனால் என்னை விரும்ப மாட்டேன்றாங்க. நான் அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், ஆனால் அவர்களிடம் அந்த எண்ணம் வரவில்லை. இதை எப்படி சால்வ் பண்ணுறது? இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இது காதலர்களுக்கு உண்டான ஒரு வசிய முறையாக இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வசிய முறை இது. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி அல்லது ஒன்றாக இருக்கும்போதே அவர்களுள்ள அடிக்கடி பிரச்சனை வருது அப்படின்னாக்கா பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் யாராவது விரும்புனீங்கன்னா கூட பண்ணலாம். நீங்கள் இது நண்பர்களுக்காக பண்ணலாம், உறவினர்களுக்காக பண்ணலாம், அண்ணன் தம்பி ஒற்றுமைக்காகவும் குடும்ப ஒற்றுமைக்காகவும், ஆஃபீஸில் யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்களை சரி பண்ணுறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்குரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. ஒரு நிமிட வேலை தான், ஒரு நிமிடம் கூட அதிகம்தான், அதுக்கு 30 செகண்ட் தான் ஆகும். உங்களுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னாக்கா white colour paper, plain paper வேணும், ஒரு ஏலக்காய் வேணும். பேனா பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு கலர் பேனா தான் யூஸ் பண்ணும். ஒன்று குங்குமப்பூவை தண்ணியில் குழச்சி அதை பயன்படுத்தி எழுதலாம். அப்படி முடியாதவங்க ஆரஞ்சு கலர் பேனாவை யூஸ் பண்ணுங்கள். ரெட் கலர் பேனாவோ பிளாக்கோ ப்ளூவோ பயன்படுத்தக்கூடாது. நான் பிளாக் கலர் பேனாவை பயன்படுத்தியிருக்கேன் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறைங்கிறதுனால காலையில் குளிச்சுட்டு சுத்தமான ஒரு இடமா பார்த்து யாரும் பார்க்காத மாதிரி உட்காந்து பண்ணிவிடுங்க. வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். அந்த வெற்றியை எப்படி வரவழைக்கிறது, அதை தான் இந்த எந்திரத்தின் மூலமாக நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி அடைய போகிறீங்க. ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனாவால் இந்த மாதிரி 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் 786.
நீங்கள் வந்து இந்த வசிய முறையை கையாள ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, இது வந்து இந்த எந்திரத்தின் மூலமாக எனக்கு நல்லது நடக்க வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை பண்ணுங்க. நீங்கள் 6 பாக்ஸ் போட்ட அப்புறம் ஃபஸ்ட்டு 786 போட்டிங்க. இப்போது இந்த இடத்துல வந்து அரபி எழுத்து போட போகிறோம். தோ அப்படின்னு பேர், இங்கிலீஷில் வந்து பி மாதிரி இருக்கும். இது வந்து தோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலையும் அதே தான் எழுத போகிறோம். ரைட்லேருந்து லெஃப்ட்டு இந்த இடத்துலையும் அதே தான் எழுத போகிறோம். மேலே 3 கட்டங்களையும் தோ அப்படிங்கிற அரபு எழுத்து இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கனாக்கா பி மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த கட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணோம். இங்கே வந்து 3, இங்கே வந்து 2, இங்கே வந்து 3. இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடித்த அப்புறம் கீழே பெயர்கள் எழுதணும். உங்கள் பெயர் எழுதக்கூடாது, நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை எழுதணும். ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அப்படின்னு போடணும், அவருடைய அம்மா பெயர். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடணும். அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இதை வரைஞ்சி முடித்தப்போ உங்கள் பேர் போடக்கூடாது, நீங்கள் விரும்புறவங்களுடைய பேரை தான் போடணும். இப்போது ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் எடுத்து நீங்கள் இதை உரிக்க போகிறீங்க. ஏலக்காயை உரிச்சப்புறம் உள்ளே இருக்கிற விதைகள்லாம் இதில் நடுவில் வச்சுருங்க. வச்சு முடிச்சப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா இதை அப்படியே நீங்கள் மூடணும். முடிஞ்சால் யா வதூது அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல தெரிஞ்சால் ஒரு 101 முறை சொல்லி ஊதி விடுங்க, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. நான் மடிக்கிற மாதிரி மடிங்க. கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, ரைட்லேருந்து லெஃப்ட்டு, லெஃப்ட்லேருந்து ரைட்டு. மடித்து முடிச்ச அப்புறம் இதை டேப் போட்டு சுற்றிடுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் டேப்பு, இந்த பக்கம் கொஞ்சம் டேப் போட்டு சுற்றி உங்கள் பர்ஸ்லேயோ பேக்லேயோ வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபர்கிட்ட போய் பேசிங்கனாக்கா 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள்கிட்ட வசியமாகி உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி அவர்கள் பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. கணவன் சரியில்லைனாக்கா மனைவி இந்த வசிய முறையை கையாண்டு தலைகாணி கீழே வச்சு படுக்கலாம். மனைவி சரியில்லைனாக்கா கணவன் இந்த வசிய முறையை கையாண்டு தலைகாணி கீழே வச்சு படுக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்தாலும் சரி, பிரிஞ்சு இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. காதலனோ காதலியோ பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா ஒன்று சேர்வார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த ஒரு வசிய முறை, பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த வசிய முறையை கையாண்ட அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.